ஓரிரு வார்த்தைகள். என் வயதினருக்கு நாங்கள் வளரும் போது தொலைக்காட்சி செய்தி வாசிப்பாளராகத்தான் ஐயா முதல் அறிமுகம். நல்லா ஞாபகம் இருக்கு. இன்னைக்கு நான் உங்களை இங்க பார்ப்பேன்றது ரொம்ப பெரிய பாக்கியமாக கருதுகிறேன். தமிழன்பன் ஐயா பேசுவதே ஒரு கவிதை தான். மழை நேரத்து ஜன்னல் மாதிரி ஒரு அருமையான சுகம். இவரது படைப்புகள் ஏராளம். அதில் மிக சிறப்பாக வணக்கம் வள்ளுவம் என்ற படைப்பை பற்றி ஓரிரு வார்த்தைகளை கூற விரும்புகிறேன். இது ஒரு படைப்பின் மீதான படைப்பு. ஆம், குறளை அடிப்படையாக கொண்ட எடுத்துரைப்பு. இந்நூலில் வள்ளுவர் குறளை எழுதும் போது அவரது மனநிலை எப்படி இருக்கும் என்பதை தன் கற்பனையில் கூறி திறனாய்வு செய்யும் நூல்தான் வணக்கம் வள்ளுவம். 2004ஆம் ஆண்டு இந்தியாவின் இலக்கிய உலகில் மிக உயரிய விருதான சாகித்ய அகாதமி விருது இவருக்கு இப்படைப்பிற்காக வழங்கப்பட்டது. இந்த ஈரோட்டு கவிஞர் வெறும் வார்த்தைகளை தருவதில்லை, அதில் கொங்கு நாட்டு செந்தேனையும் சேர்த்தே தருகிறார். இவருக்கு தமிழக அரசு கலைமாமணி விருதும் வழங்கி கௌரவித்தது குறிப்பிடத்தக்கது. ஐயா, அடுத்ததாக எங்களது ஒரு சிறு முயற்சி, முதல் முயற்சியாக ஓரிரு வரிகளை படிக்க விரும்புகிறோம். பிழை இருந்தால் தயவு செய்து மன்னியுங்கள். ஆக்சுவலி படிக்கவே ரொம்ப பயமா தான் இருக்கு. ஆனா நான் விட மாட்டேன், கண்டிப்பா படிப்பேன். கருத்த பகல் நாட்களில் நீண்ட இனவெறிக்கு எதிராக பிறந்த புரட்சி. எது தேசபக்தி என அதை அடக்க எதிர் வன்முறை. நடைமறந்த நதியும் திசை மாறிய ஓடையும் போல சொந்த மண்ணிலிருந்து வெளியேற்றம். ஆம், பறவைகள் சொன்ன பாடம். புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் என்றும் பச்சை நெருப்பாய் நெஞ்செங்கும் எரியும் வினாக்கள். இழந்த மானத்தை எங்கிருந்து பூட்டுவது? ஈழச்சாவும் சலனமற்ற எழுத்துக்களும் வரலாற்றுக்கு ஒரு பாடம். முட்களோடு பழகுவோம், ஆனால் அர்த்தங்களாய் இருக்க ஆயத்தமாவோம். நினைவை இழந்தாலும் தமிழை இழக்காமல் எண்ணங்களில் எப்போது இன்னொரு சுதந்திரம் என காத்திருக்கிறோம். இவ்வரிகளோட உள்ளர்த்தம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா மற்றவர்களுக்காக இவ்வரிகள் அனைத்தும் ஐயாவின் படைப்புகளின் தலைப்பை கொண்டு ஒரு கதம்பமாக கோர்த்த ஒரு சில வரிகள். தலைப்பை கொண்ட வார்த்தைகளை கொண்ட வரிகளுக்கே இவ்வளவு தாக்கம் என்றால் தலைப்பு எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை உங்களிடமே நான் விட்டுவிடுகிறேன். ஐயா, தங்களின் பொன்னான நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கியதற்கு மிக்க நன்றி. எந்த தாமதமும் இன்றி நீங்கள் சிறப்புரையாற்ற தாழ்மையுடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
ஐயா உட்காந்துக்கிறீங்களா? இல்லை உட்காந்துக்கோங்க.
எப்படின்னாலும் சரி. இல்லை, உட்கார், நின்றுட்டு பேசுவோம். போடியம்.
உங்களோட கருத்துக்கள் நிறைய எங்களுக்கு தேவை. இங்க
எங்களுக்கு பேராசை.
எல்லா ஆசீர்வாதம்.
இல்லை,
அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய இந்த அரங்கிலே கூடியிருக்கும் மினசோட்டா தமிழ்ச் சங்கத்தை சார்ந்த நண்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் அன்பையும் முதலில் நான் வழங்க ஆசைப்படுகிறேன். நான் என்னுடைய குடும்ப உறவு காரணமாக இந்த ஊருக்கு வந்து சேர்ந்தவன். ஆனால் இவ்வளவு தமிழ் முகங்களை ஒரே இடத்தில் காண்பேன் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. அன்பிற்குரிய சிவானந்தம் அவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, நீங்கள் இங்கே வருவதாக SRM பல்கலைக்கழகத்தில் பணியாற்றுகிற சுந்தரத்தின் வாயிலாக அறிந்தேன், நீங்கள் எங்கள் அமைப்பிலே வந்து பேச இயலுமா என்று கேட்டார்கள். நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு ஒப்புக்கொண்டேன். இவ்வளவு தமிழர்களை ஓரிடத்தில், என் தாயகம் அல்லாத பெரிதோரிடத்தில் காண்பது பெரிய வாய்ப்பில்லையா? எங்கள் ஊரிலேயே கூட்டம் என்றால் சில சமயங்களில் இவ்வளவு பேரை காண முடியுமா என்பது கூட ஐயம்தான். அப்படி இருந்தும் இந்த இனிய மாலை பொழுதில் குழந்தைகளாக, தாய்மார்களாக, நடுத்தர வயதினராக இவ்வளவு பேரை இங்கே கண்டது எனக்கு ஒப்பற்ற மகிழ்ச்சியை, உவகை பெருக்கை ஏற்படுத்தியுள்ளது. இங்கே தமிழ்ச்சங்கத்தை நிறுவியிருப்பதோடல்லாமல் இங்கே வாழ்கிறவர்களுக்கு தமிழ் கல்வியை வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தமிழ் பள்ளியை தொடங்கியிருப்பதை நான் நெஞ்சம் திறந்து பாராட்ட விரும்புகிறேன். வகுப்புகள் தொடங்குவது மட்டுமில்லாமல் வகுப்பிலே பயிலுகிறவர்களுக்கு வாய்ப்பாக பாட நூல்களையும் மிக அக்கறையோடும் கவனத்தோடும் தரமாக தயாரித்திருப்பதை பார்த்து பாராட்டுகிறேன். வாய்ப்பிருந்தால் தமிழக அரசு தமிழ் பாடத்திட்டத்திற்கு உங்களை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
அந்த அளவுக்கு மிகுந்த பொறுப்புணர்ச்சியோடு நூல்களை பயிற்சி நூலாகவும் பாடநூலாகவும் நல்ல தமிழில் நிலை 1, நிலை 2, நிலை 3 என்று பயன்படுத்தி வகுப்புகளை பிரித்து காட்டியிருக்கிற தன்மையும் பாராட்டத்தக்கது. எங்கள் தமிழகத்தில் ஒரு குழந்தை பேசினால் அந்த குழந்தையின் கன்னத்தில் தமிழ் தாய் ஒரு முத்தம் இடுவாள் என்று சொன்னால், இங்கே பேசிய இந்த குழந்தைக்கும் மற்ற குழந்தைகளுக்கும் 10 முத்தங்கள் பரிசாக வழங்குவார். அதை சொந்தம் கொண்டாடுகிற அந்த நிலத்திலே இருக்கிற குழந்தைகளை காட்டிலும் ஊக்கத்தோடும் உற்சாகத்தோடும் புறநானூறு பேசுகிற குழந்தையை அள்ளி அணைத்து கொள்ளவே செய்வாள். ஒருவேளை தமிழ்நாட்டு குழந்தைகளுக்கு உதாரணமான குழந்தைகள் இங்கு வளர்கிறார்களோ என்று எனக்கு என்ன தோன்றுகிறது. திரு சிவானந்தம் அவர்கள் சொன்ன இன்னொரு கருத்தும் எனக்கு வியப்பாகவும் மலைப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. இங்கே பயிற்றுவிக்கப்படுகிற குழந்தைகளுக்கெல்லாம் பிறகு மேல் வகுப்புகளை இவர்கள் எட்டுகிற போது இவர்கள் தமிழிலேயே படிப்பதற்கு வாய்ப்பாக அரசினுடைய அங்கீகாரத்தையும் இந்த பள்ளிகள் பெறக்கூடிய நிலை உருவாகும் என்றார். அப்படிப்பட்ட நிலை வருகிற போது இந்த பள்ளிக்கூடம் ஒரு உதாரணமான பள்ளிக்கூடமாக மட்டும் அமையாமல் தமிழ் வளர்க்கிற ஒரு மையமாக இருப்பது மட்டுமல்லாமல் தமிழர்களை உருவாக்குகிற மையமாகவும் இது இருக்கும் என்பது என்னுடைய உறுதியான நம்பிக்கை. ஏனென்றால் நம்முடைய மக்களிலே சிலர் மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் வந்து விமானம் ஏறுகிற போதே தமிழை கீழே இறக்கி விட்டு விடுவார்கள். ஆனால் தமிழோடு சேர்ந்தே நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். உங்கள் குழந்தைகளை தமிழ் பேசுவதிலும் தமிழ் படிப்பதிலும் ஆர்வமுடையவர்களாக ஆக்கி அந்த ஆர்வத்தை பயனுள்ள வகையில் சிற்பமாக செதுக்கி எடுக்கிற வகையில் வகுப்புகள், பாடநூல்கள், பயிற்சி நூல்கள் என்றெல்லாம் நீங்கள் உருவாக்கி வளர்த்து வந்திருக்கிற இந்த நிறுவனத்திற்கு தமிழகம் கடன்பட்டிருக்கிறது என்று நான் சொல்வேன்.
அப்படிப்பட்ட முயற்சிகளை ஆற்றுகிற இந்த நண்பர்களை திரு சிவானந்தம் அவர்கள், திரு ராஜேஷ் அவர்கள், திரு ரவி அவர்கள், மதுசூதனன் அவர்கள் என்றெல்லாம் வருகிற பெயர் பட்டியலில் மருத்துவராக இருக்கிற திரு ஆறுமுகம் உட்பட எனக்கு கிடைத்த குறுகிய நேரத்தில் பழகி என் மனத்தில் பதிவான பெயர்களை மட்டும் சொல்வதால் மற்றவர்களை சொல்லாமல் விட்டுவிடுகிறேன் என்பதல்ல பொருள். அவர்களெல்லாம் என் மனத்தில் வடிவங்களாக இருக்கிறார்கள், பெயர்களாக நாளைக்கு மாறுவார்கள். இப்படிப்பட்டவர்களெல்லாம் இருக்கக்கூடிய இந்த இடத்தில் தமிழை வளர்க்கிறீர்கள், தமிழர்களை வளர்க்கிறீர்கள், தமிழ் உணர்வை வளர்க்கிறீர்கள், தமிழருடைய வரலாற்றையும் பண்பாட்டையும் நீங்கள் முன்னெடுத்து செல்கிறீர்கள் என்பது போற்றத்தகுந்த அரிய பணி. தாய்மொழியை மறந்த எந்த நாடும் தன்னுடைய அடையாளத்தை வரலாற்றில் தக்க வைத்துக் கொள்ள இயலாது. நான் அறிவேன், ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக வாஷிங்டனில் வெள்ளை மாளிகையின் முன்பாக நின்று இங்கே வாழுகிற ஹிஸ்பானிக்குகள் என்று சொல்லக்கூடிய ஸ்பெயின் மொழி பேசக்கூடிய மக்கள், அதிலும் பெரும்பகுதி மெக்சிகோவில் இருந்த மக்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் செய்தார்கள் வெள்ளை மாளிகையின் முன்பாக. என்ன ஆர்ப்பாட்டம் என்றால், அமெரிக்க தேசிய கீதத்தை நாங்கள் இனிமேல் இஸ்பானிய மொழியில் தான் பாடுவோம் என்று, எங்கள் தாய்மொழியில் இந்த நாட்டை வாழ்த்தி பாடுவதற்கு எங்களுக்கு உரிமை வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். என்றால் இந்த நாடு ஒரு குறிப்பிட்டவர்களுக்கு மட்டும் உரிய நாடு இல்லை, பல்வேறு பகுதிகளிலே இருந்து வந்து குடியேறியவர்களுடைய நாடு. குடியேறியவர்களுக்கெல்லாம் ஒத்த உரிமை உண்டு என்பதனால் அவர்கள் பேசுகிற மொழிக்கும் ஒத்த உரிமை உண்டு என்பதை நிலைநாட்டுகிற வகையில் பெரும்பகுதியாக இருக்கிற மக்களில் ஒரு சார்பினர் என்று கருத தகுந்த ஸ்பானிஷ் மொழி பேசுகிற மக்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். நமக்கு அந்த உணர்வு தேவை. இங்கே இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் பல்வேறு அலுவல்களில் தங்களை முழுமையாக ஒப்படைத்துக் கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் வாழ்பவர்கள். வாழ்க்கைக்கென்று அவர்கள் மேற்கொண்டிருக்கிற தொழிலுக்கும் தமிழுக்கும் தொடர்பில்லை. ஆனால் தமிழை மறக்காமல் இருக்க வேண்டும் என்று எண்ணுகிற எண்ணம் இன்னும் பல படிநிலை வளர்ச்சிகளை தொட்டு தொடர்ந்து மேலே வர வேண்டும். நான் நினைப்பதுண்டு, இங்கு வந்து தொலைக்காட்சி அலைவரிசைகளை நாம் தொடங்கினால் சீன மொழி பேசுகிறவர்களுக்கு அலைவரிசை இருக்கிறது.
இவ்வளவு தமிழர்கள் வாழுகிற இந்த நாட்டில் தமிழர்கள் தங்களுக்கென்று ஒரு அலைவரிசையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்களா என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு அலைவரிசை தமிழர்களாக முதலீடு செய்து தொடங்குவார்கள் என்றால் அந்த அலைவரிசையின் மூலம் இங்கே இருக்கிற தமிழர்கள் தமிழனுடைய தொடர்ச்சியை அற்றுப்போகாமல் பாதுகாத்துக் கொள்வதோடு தமிழிலே தங்களுக்கு இருக்கிற திறமைகளை வெளிப்படுத்துவதற்கும் வாய்ப்பு வரும். இங்கே புறநானூறு பேசிய குழந்தை அந்த அலைவரிசையில் வந்து பேசுகிற போது அமெரிக்கா முழுமையும் இருக்கிற தமிழர்கள் வீட்டில் அந்த குழந்தையின் புறநானூற்று பேச்சு கேட்கும். அதை போலவே இங்கே பேசுகிறவர்கள் பேச்சுக்கள், பாடுகிறவருடைய தமிழ் பாட்டுக்கள், நடனம் செய்கிறவருடைய தமிழ் தொடர்பான நாட்டிய நிகழ்ச்சிகள் எல்லாம் பரவலாக போய் சேர்வதற்கு ஒரு நல்ல தமிழ் அலைவரிசை தேவை என்று நான் நினைக்கிறேன். ஒருவேளை இந்த முயற்சியில் யாரேனும் ஈடுபட்டிருக்கிறார்களோ என்று எனக்கு தெரியவில்லை. நாடு கடந்து போகிற போதும் தங்கள் மொழியை மறந்துவிடக்கூடாது. சோவியத் நாட்டில் டாகஸ்தான் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. சோவியத் உடைந்து விட்டது, இப்பொழுது சோவியத் இல்லை. அந்த டாகஸ்தானில் மக்கள் பேசுகிற மொழி அவார் மொழி என்பது. அது மட்டுமில்லை, அந்த டாகஸ்தானில் 30-40 மொழிகளை பேசுகிறார்கள். அவ்வளவு நிறைய மொழி பேசுகிறார்கள். இந்த அவார் மொழி பேசுகிறவரிடத்தில் ஒரு கவிஞர் ரசூல் கமஸ்டோ என்று, ரசூல் கமஸ்டோ நம்முடைய பாரதியைப் போல, புரட்சி கவிஞர் பாரதிதாசனைப் போல மொழி பற்றுடையவன். அவார் மொழி நாளை சாகும் என்றால் இன்றே நான் இறந்து விடுவேன் என்று சொன்னான். இன்ப தமிழ் எண்ணில் எம்முயிர் பொருளாம் தமிழ்நாள் குன்றுமேல் தமிழ்நாடெங்கும் இருளாம் என்று பாரதிதாசன் பாடினான். அவன் மை டாகஸ்தான் என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறான், என்னுடைய டாகஸ்தான். அதில் தாய்மொழி பற்ற அந்த மக்களுக்கு எவ்வளவு உண்டு என்பதை சொல்லுகிற போது ஒரு சம்பவத்தை சொல்வான். அந்த அவார் மொழி பேசுகிற டாகஸ்தானிலே இருந்து புறப்பட்டு ஒருவன் பாரிஸுக்கு போனான். இத்தாலிக்கு பிறகு தொடர்ந்து போனான். இத்தாலியில் டாகஸ்தானிலிருந்து போன இந்த கவிஞரும் அவனை போய் சந்திக்கிறார். சந்தித்த சந்திப்பை நினைவிலே வைத்துக் கொண்டு டாகஸ்தானுக்கு திரும்பி வந்த போது, டாகஸ்தானில் குடும்பத்தை சார்ந்த மக்களிடத்தில் பேசிக் கொண்டிருந்த போது, இத்தாலியில் யாரை இவர் சந்தித்தாரோ அவருடைய தாய் முன்னால் உட்கார்ந்திருக்கிறார். அப்பொழுது கேட்டார், நாங்கள் அவனோடு பேசிக் கொண்டிருந்தோம் அம்மா, உங்களை பற்றியெல்லாம் விசாரித்தான், நம் ஊரை பற்றி விசாரித்தான் என்று சொல்லுகிற போது அடுத்த கேள்வி அந்த தாய் கேட்டார், அவன் நம்முடைய அவார் மொழியில் பேசினானா என்று.
இல்லையம்மா, அதுதான் ஏமாற்றம். அவன் பிரெஞ்சு மொழியில் பேசினான். உடனே அந்த தாய் என்ன செய்தார் என்றால், தன் தோளிலே கிடந்த உடை பகுதியை எடுத்து தலையை போட்டு மூடிக்கொண்டார். யாராகிலும் இறந்து போனால் அந்த நாட்டில் தலையில் அப்படி போட்டுக் கொள்வார். என்னை பொறுத்த வரையிலும் என் மகன் இறந்து போனவன். தாய்மொழியை மறந்தவன் இறந்து போனவன். தாய்மொழி பற்று என்பது மனோ மணிமேகலை படித்திருந்தால் உங்களுக்கு தெரியலாம். சாதுவன் என்று ஒருவன் மரக்கலம் ஏறி செல்கிறான். மரக்கலம் ஏறி செல்கிற போது மரக்கலம் உடைந்து அலைகளால் ஒரு ஓரத்தில் ஒதுக்கப்படுகிறான். ஒதுக்கப்பட்டவன் மயக்கம் தெளிந்து பார்க்கிற போது கையிலே வாளோடு 4 பேர் சூழ்ந்து நிற்கிறார்கள். அவன் சென்று சேர்ந்த இடம் பிரிதொரு மொழி பேசுகிற மக்கள் வாழுகிற இடம், சாரணர் என்ற மக்கள் பேசுகிற இடம். அவனை அப்படியே இழுத்து கொண்டு போய் தங்கள் தலைவர் முன்னாலே நிறுத்தினார்கள். தலைவர் உத்தரவு கொடுத்தால் அடுத்த நொடியில் வெட்டி விடுவதற்காக. அவர்கள் நாகரிகமடையாத சாரணர்கள், கள்ளும் புலாலும் தவிர வேறு ஒன்றும் அறியாத பண்பாடற்ற சமூகத்தை சார்ந்தவர்கள். அந்த தலைவன் உத்தரவுக்கு எதிர்பார்த்து நின்ற போது இந்த சாதுவன் இருக்கிறானே, புகார் நகரத்திலே இருந்து புறப்பட்டு போன வணிக குலத்தை சேர்ந்த சாதுவன் அவர்கள் மொழியில 4 வார்த்தை பேசினான். நம் மொழியில் பேசுகிறான், அவனை வெட்டி விடாதீர்கள், அவனுக்கு வேண்டிய அளவு கள் கொடுங்கள், புலால் கொடுங்கள் என்று தலைவர் உத்தரவிட்டார். பண்பாடற்ற ஒரு சமூகத்தில் கூட தாய்மொழி பற்றிருப்பதை பார்க்கிறோம். இதே அமெரிக்காவில் ருடியார்ட் கிப்ளிங் ஒரு சம்பவத்தை எழுதியிருப்பான். நெடுநாளுக்கு முன்பு இந்தியாவிலே இருந்து வந்த இந்த வட்டக்காட்சி இருக்கிற சர்க்கஸ் என்பது வட்டமாக உட்கார்ந்து பார்க்கிற காட்சி, விலங்கினங்கள் எல்லாம் வந்து வேடிக்கையை நிகழ்த்துகிற, அரிய செய்ய முடியாத நிகழ்ச்சிகளை செய்து காட்டுகிற நிகழ்ச்சிகளை உடைய அரங்கம். அந்த அரங்கத்தில் ஒரு இந்திய யானையும் இருந்தது. இந்திய யானை இருந்து அந்த யானையை கொண்டு வந்து வித்தை காட்டியவனும் ஒருவர் இருந்து தொடர்ந்து நிகழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டு வந்த போது அந்த யானைக்கு திடீரென்று மதம் பிடித்து விட்டது. மதம் பிடித்து விட்ட பிறகு என்ன செய்தார், அந்த யானையை சுட்டு கொன்றுவிட வேண்டும் என்று அறிவிப்பு செய்து அதற்கு வருகிறவர் வரட்டும், டாலர்கள் சேரட்டும் என்று அறிவிப்பு செய்தார். மக்கள் வந்தார். ஆனால் அந்த கூட்டத்தில் இருந்த ஒருவர் எழுந்து நின்றார். அந்த யானை பக்கத்தில் நான் ஒரு 2 நிமிடம் போகலாமா என்று.
என்னப்பா உனக்கு ஏதேனும் மூளை திரம்பி போயிற்றா, குழம்பி போயிற்றா? கொஞ்ச நேரத்தில் சுடப்போகிறோம், அது கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது, யாரும் நெருங்கி பார்க்க முடியாத அளவு, பழக முடியாத அளவுக்கு என்று சொன்னபோது, இல்லை அனுமதியுங்கள், இறந்தால் நான் இறப்புக்கு பொறுப்பு என்னுடையது என்று ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னான். அனுமதிக்கப்பட்ட பிறகு அவன் சென்று இந்த யானையின் காதில் இந்துஸ்தானியில் 5-6 சொற்களை சொன்னான். யானையின் மதம் அடங்கி போயிற்று. விலங்குக்கு கூட தாய்மொழி பெற்றிருக்கு. என்றால் நாடு கடந்து எல்லை கடந்து வருகிறவர்கள் தாய்மொழி பற்றை விட்டுவிடாமல் தொடர்ந்திருக்க வேண்டும். இங்கே வாழுகிற ஹீப்ருக்கள், ஹீப்ரு இனத்தவர்கள் நியூயார்க்கில் யாராவது விமான நிலையத்தில் வந்து காசு இல்லாமல் எங்கேனும் இஸ்ரேலிலிருந்தோ எங்கிருந்தோ வந்து இறங்கினால் 10 யூதன் வரவேற்க போவான். நம்முடைய நாட்டில் ஒருவர் அமெரிக்காவுக்கு போனால் கூட எப்படி போனோம் என்பது மற்றவர்களுக்கு சமயத்தில் சொல்ல மாட்டார்கள். அவனும் வந்து விடுவான், பங்காளி ஆகி விடுவான். ஒரு யூதன் வந்து இறங்குகிறான், 10 யூதன் போய் விமான நிலையத்தில் வரவேற்று அவனுக்கு ஒரு மூலதனமாக சில நூறு டாலர்களை கையில் கொடுத்து ஒரு இடத்துல தங்க வைத்து அவன் வளருகிறானா என்று பார்ப்பார்கள். யூதர்கள் வீட்டில் அவருடைய மொழியில புத்தகம் இருக்கும். யூத நாட்டினுடைய கலை பொருள்கள் அவர்கள் வீட்டில் இருக்கும். யூத நாட்டினுடைய மொழி தொடர்பான, வரலாற்று தொடர்பான, கலை தொடர்பான பொருள்களை பேணி வைப்பார்கள். தங்கள் அடையாளங்கள் தங்கள் கண்முன்னால் இருக்க வேண்டும் என்பதற்காக. என்றால் அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். நமக்கு இந்த குழந்தைகள் மூலமாகத்தான் இங்கு எதிர்காலத்தில் தமிழ் வளர முடியும். அமெரிக்க குழந்தைகளுக்கு நான் ஒரு கவிதையில் கூட எழுதினேன், அமெரிக்க அனுபவத்தை ஒரு கவிதை எழுதிக்கிறேன். உன் வீட்டிற்கு நான் வந்திருந்தேன் வால்ட் விட்மன் என்று ஒரு கவிதை தொகுதி போட்டிருக்கிறேன். அது ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்திருக்கிறார். இங்கிருக்கிற குழந்தைகளுக்கு என்ன இடர்பாண்டால், இவர்கள் பழகுகிற சமூகம் வேறு மொழி வேறு பண்பாடு, வீட்டுக்குள் வேறு மொழி வேறு பண்பாடு, இந்த ரெண்டுக்கும் இடையிலான ஒரு முரண்பாட்டுக்கு இடையில்தான் நம்முடைய குழந்தைகள் வளர வேண்டிய சூழ்நிலை. அது நான் எழுதினேன், ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய ரொட்டி துண்டுக்கு நடுவிலே வைக்கப்பட்ட தக்காளி போல் நம்முடைய குழந்தைகள் இருக்க வேண்டிய சூழ்நிலை. கசங்குகிறார்களா, நசுங்குகிறார்களா? ஆனால் பாதுகாப்பாக அவர்களை வளர்த்தெடுக்க முடியுமா என்பது இங்கு இருக்கிறவர்களுக்கு அவ்வளவு சிக்கல் இருக்கிறது. தமிழ்நாடு போல் இல்லை.
தமிழ்நாட்டில் ஒரு குழந்தையை வளர்க்கிறது போல இங்கே வளர்க்க முடியாது. தமிழ்நாட்டில் குழந்தையை சடை பின்னி கொண்டும் பூ வைத்து கொண்டும் ரிப்பன் வைத்துக் கொண்டும், இப்பொழுது அங்கேயே இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள், போவது போல இங்கே போக முடியுமா என்றால் அங்கே பள்ளிக்கூட சூழ்நிலை வேறு, இங்கே பள்ளிக்கூட சூழ்நிலை வேறு. ஆனால் எப்படியேனும் நம்மை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சிவானந்தம் அவர்கள் பேசிக் கொடுக்கிற போது சொன்னார்கள், அவரவர்களும் தங்கள் மொழியை பாதுகாத்து கொள்ள அரசாங்கமே உதவுகிறது. தமிழனுக்குத்தான் ஒரு தாழ்வு மனப்பான்மை, தமிழில் படித்தால் பயன்படாது. சமூகம் அப்படிப்பட்ட ஒரு தாழ்வு மனப்பான்மையை ஒவ்வொரு தமிழன் உள்ளத்திலும் ஏற்றி வைத்திருக்கு. தமிழில் படித்தா முடியாது, தமிழில் படித்தா உலகத்தோடு நாம் பெருமையாக இருக்க முடியாது, வேலை வாய்ப்பு கிடைக்காது. ஆங்கிலமே படித்து ஆங்கிலத்தில் பிகாம் பண்ணவன், எம்ஏ படித்தவன், எம்எஸ்சி படித்தவன் தானே வேலை வாய்ப்பகத்தில் பதிவு செய்து வைத்து உட்கார்ந்துருக்கிறான், காத்திருக்கிறான். ஆங்கிலம் படித்துந்தானே. இப்போ ஜப்பானில் தொழில் வளர்ச்சி, சீனாவில் தொழில் வளர்ச்சி என்றால் ஆங்கிலம் படித்தில்லை. அவரவர்களும் தொழில்நுட்பத்தை, கல்வியை தங்கள் தாய்மொழியின் மூலமாக படித்து கொண்டு வளர்த்து கொண்டு போகிறார். இங்கே தான் அவ்வளவு சிக்கல். கல்வி தமிழ்நாட்டில் ஒரு வணிக பொருளாக மாறி வணிகர்கள் கையில் போய் மாட்டிக்கொண்டது. தமிழ்நாட்டில் தமிழ் வழியாக கல்வியை கொண்டு வரலாம் என்றால் அதற்கு யார் எதிர்ப்பு என்றால் தமிழர்களிடத்திலே தான் எதிர்ப்பு. 70களிலே கல்லூரிகளில் இளங்கலை வகுப்புகளில் தமிழை பயிற்று மொழியாக கொண்டு வரலாம் என்று ஒரு சட்டத்தை நிறைவேற்றினார்கள். அப்பொழுது எதிர்க்கட்சியாக இருந்தவர்கள் ஆளுங்கட்சிக்கு எதிராக கிளர்ச்சி செய்து மாணவர்கள் மூலமாக அத்திட்டத்தை நடைமுறைப்படுத்தப்படாமல் தடுத்து விட்டார் தமிழ்நாடு. ராமநாதபுரம் உரிமையியல் நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு தமிழில் வழங்கப்பட்டது. அத்தீர்ப்பு செல்லாது, தமிழில் வழங்கப்பட்டதால் செல்லாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் அத்தீர்ப்பை தடை செய்தது. தமிழில் தீர்ப்பு வழங்கினா தமிழ்நாட்டில் செல்லாது. உரிமையியல் நீதிமன்றம் ராமநாதபுரத்தில் தமிழில் தீர்ப்பு வழங்குகிறது, சென்னை உயர்நீதிமன்றம் அத்தீர்ப்பு செல்லாது என்று தீர்ப்பு வழங்குகிறது என்றால் நாம் வாழுகிற நாட்டில் நம்முடைய மொழிக்காய் இந்த குறை. ரவீந்திரன் பேசுகிற போது சொன்னார், 2000 ஆண்டு பழமையா என்று பாக்கியராஜனை அவர்கள் பேசுகிற போது சொன்னார், எத்தனை ஆண்டு இதே அமெரிக்காவை சேர்ந்த நோம் சாம்ஸ்கி விஸ்கான்சின் பல்கலைக்கழகத்தில் மொழியியல் அறிஞராக இருக்கிறவர், சமூக விமர்சகர், அவர் 5-6 ஆண்டுகளுக்கு முன்பு சென்னைக்கு வந்திருந்தார். சென்னைக்கு வந்து ஆசியவியல் இதழ் பயிற்சி நுட்ப கல்லூரியில் பேசிவிட்டு கொல்கத்தா சென்றார். கொல்கத்தாவில் நிருபர்கள் அவரை கேட்டார், நீங்கள் மொழியியல் அறிஞர், உலகத்தில் ஒலி வடிவம் மாறாமலும் கட்டமைப்பு மாறாமலும் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருக்கக்கூடிய மொழிகளாக ஏதேனும் உண்டா என்று நிருபர்கள் நோம் சாம்ஸ்கி கேட்டார்கள். நோம் சாம்ஸ்கி சொன்னார், எனக்கு தெரிய ஒரு மொழி இந்தியாவில் தென்பகுதியில் தமிழ் மக்கள் பேசுகிற தாய்மொழி தமிழ். சொன்னவர் அமெரிக்கர், அமெரிக்க பேராசிரியர், இப்பொழுதும் இருக்கிறார் விஸ்கான்சின் பல்கலைக்கழகத்தில். அமெரிக்க அரசாங்கத்தை அவரைப் போல கடுமையாக விமர்சனம் செய்யக்கூடிய விமர்சகர்கள் அமெரிக்காவை தாண்டி வெளியில் இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. அவர் அப்படி சொல்லுகிறார். சொல்லிவிட்டு சொல்லுகிறார், ஒருவேளை தமிழைப் போல இன்னொரு தொன்மையான கட்டமைப்பு மாறாத ஒரு மொழி இருக்கிறதாக கருதினால் ஆப்பிரிக்காவில் பேசப்படக்கூடிய சுவாகிலி மொழியை சொல்லலாம் என்று சொல்லுகிறார். சுவாகிலி மொழி இப்பொழுது தமிழ் நிலையில் இல்லை. ஆனால் இந்த கருத்து எனக்கு என்ன வியப்பை உண்டாக்கிட்டு என்றால், 40-50 ஆண்டுகளுக்கு முன்பு ராகவையங்கார் என்ற தமிழறிஞர் தமிழ் என்ற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். நீங்கள் அதை வலைத்தளத்தில் பார்த்து பதிவிறக்கம் செய்து கூட எல்லாருக்கும் கொடுக்கலாம் இந்த கட்டுரையை. தமிழ் என்ற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதி, அந்த கட்டுரையில் தமிழிற்கு தமிழ் என்பதில் உள்ள தமிழுக்கும் அமிழ்து என்பதற்கும் உள்ள உறவை காட்டி, ஆப்பிரிக்காவில் ரொடீசியா, அப்பொழுது ஜான்சிபார் என்ற பெயர், அந்த ரொடீசியாவில் வழங்கக்கூடிய அவர்கள் தாய்மொழியாகிய சுவாகிலியிலும் அமிழ்தும் தமிழும் ஏறத்தாழ ஒரே ஒலிப்பை உடையதாக இருக்கிறது என்று ராகவையங்கார் இருக்கிறார். அது வியப்பாக இருக்கு. எப்படி இப்பொழுது நோம் சாம்ஸ்கி சொல்லுவதை, இந்த மொழியில் அறிஞர் சொல்வதை அந்த காலத்தில் அவர் சொல்லி இருக்கிறார். அவ்வளவு பழமையான வளமான இலக்கண கட்டமைப்பு. இந்த குழந்தைகளுக்கெல்லாம் உயிரெழுத்து மெய்யெழுத்தெல்லாம் சொல்லுகிற போது அந்த எழுத்துக்கு என்ன உயிரின் தன்மை, எழுத்துக்கு என்ன மெய்யின் தன்மை. மெய்யெழுத்து நீங்கள் சொல்லிக் கொடுக்கிற போது கூட மெய்யெழுத்தை உச்சரிக்க முடியாது. மெய்யெழுத்து உயிரெழுத்தை உச்சரிக்கிற மாதிரி மெய்யெழுத்தை உச்சரிக்க முடியாது. ஆனால் மெய்யெழுத்தை உச்சரிக்க என்ன செய்கிறோம் என்றால் உயிரெழுத்தை துணை அழைக்கிறோம். இக்கு இச்சு, அப்போ ஈ வருதா இல்லையா? இக்கு இச்சு இப்பு இட்டு இத்து என்று அங்கே உயிர் துணை இருந்தால்தான் அது சொல்லவே முடியும். தானே இயங்காது. அது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேன். இந்த உடல்னு சொல்லுகிறார்.
மெய்யெழுத்து மெய் உடம்பு போன்றது. உடலுக்கும் உயிருக்கும் உள்ள தொடர்பை எழுத்துக்குள்ள பார்த்தவன் தமிழன். எந்த மொழியில் அப்படி எழுத்துக்குள்ள போய் உயிர் வவல்ஸுக்கும் கான்சனன்ஸுக்கும் இந்த சம்பந்தம் கிடையாது. அப்படி பார்த்து சொல்லிய தமிழன் அந்த எழுத்துக்களை வைக்கிற போது கூட வாயை திறந்தா கொஞ்சம் திறந்தா இ ஈ உ ஊ எப்படி இயல்பா மனித முயற்சிக்கு துணை செய்கிற உடல் உறுப்புகளுக்கு, நாக்குக்கு, மேலெண்ணம் கீழெண்ணம் இவற்றுக்கு, குரல் வளைக்கு, தொப்புளுக்கு, இங்கே இருந்து புறப்படுகிற உதாரணம் என்ற காற்றுக்கு, எல்லாவற்றுக்கும் அந்த எழுத்து எவ்வளவு ஏற்புடையதாக இருக்கிறது என்று பாருங்கள். மெய்யெழுத்தை கூட சொல்வார். க ங ச ஞ ட ந த ந ப ம ய எல்லாம் ஒரு வல்லினம் சொன்னால் பக்கத்தில் ஒரு மெல்லினம். க ங ச ஞ ட ந த ந. இந்த பாவை மாணிக்கனார் சொல்வார், வலிமையான ஒரு ஆணும் பக்கத்தில் ஒரு பெண்ணும் நிற்பது போல் இந்த எழுத்துக்கள் வருகின்றன. எழுத்து அமைப்பு அது பாரதிதாசன் இந்த குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுப்பார். நீங்கள் கஞ்சன நமன சொல்கிறீங்களே, கஞ்சன நமன என்ன என்னம்மா உங்களுக்கு சொல்லியிருப்பாங்களே, ஏறல வழல கசடத்தை வருது இல்லையா? வருது இல்லையா? மெல்லினம் இடையினம் வல்லினம். அது எப்படி வரிசைப்படுத்திருக்கிறாங்க ஒரு பாரதிதாசன், புரட்சி கவிஞர் பாரதிதாசன்.